தமிழ்நாட்டிலேயே ராணிப்பேட்டை மாவட்டத்தில் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை அதிக அளவில் உள்ளதாக மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா.சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். ராணிப்பேட்டை மாவட்டம் குடிவள்ளூர் பகுதியில் 19 துணை சுகாதாரங்களை திறந்து வைத்த பின் இதுகுறித்து அவர் பேசியதை சூப்பர் பைட்ஸ் பகுதியில் பார்ப்போம்.
ராணிப்பேட்டை மாவட்டத்தில் மட்டும் மரியாதைக்குரிய அண்ணன் காந்தி அவருடைய முயற்சியினால் எவ்வளவு பேருக்கு இந்த பரிசோதனைகள் தொடங்கப்பட வேண்டும் என்று கணக்கெடுக்கப்பட்டது என்றால் 12,62,156 பேருக்கு இந்த பரிசோதனைகள் தொடங்கப்பட்டது. தொடங்கப்பட்டு இதுவரை எவ்வளவு பேருக்கு இந்த தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது? உங்களுக்கான இந்த புற்றுநோய் பாதிப்புகள் பரிசோதனைகள் தொடங்கப்பட வேண்டும் என்கின்ற தகவல் இந்த மாவட்டத்தில் இருக்கிற மக்களுக்கு 41,396 பேருக்கு தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அப்படி தெரிவிக்கப்பட்டு எவ்வளவு பேருக்கு இதுவரை பரிசோதனைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது என்றால் 9,566 பேருக்கு. இந்த 9,566 பேர் இந்த மாவட்டத்தை சேர்ந்தவர்கள். இதிலே ஒரு அதிர்ச்சியான தகவல், யாரும் பயப்பட வேண்டாம். இந்த 9,566 பேரில் பரிசோதனைகள் செய்வதில் மார்பக புற்றுநோய் ஆரம்ப நிலைகளில் இருப்பவர்கள் 222 பேர். இந்த பரிசோதனைகள் மேற்கொள்ளப்படாத இருந்திருந்தால் 222 பேருக்கு மார்பக புற்றுநோய் பாதிப்பு இருப்பது என்பது தெரியாமல் இருந்திருக்கும். இது முதல் நிலை என்பதால் இந்த 222 பேரின் உயிருக்கு உத்தரவாதம் இந்த அரசின் சார்பில் பாதுகாப்பு. அதே போல் புற்றுநோய் 3 வகையான புற்றுநோய்கள் 100 பேருக்கு இருப்பது கண்டறியப்பட்டிருக்கிறது. அதே போல் வாய் புற்றுநோய் 29 பேருக்கு இருப்பது கண்டறியப்பட்டிருக்கிறது. ஒரு அதிர்ச்சியான தகவல் தான். 4 மாவட்டங்களில் இதுவரை ஆய்வுகள் மேற்கொண்டதில் ராணிப்பேட்டையில் இருப்பதை போல் எங்கேயும் இவ்வளவு பேருக்கான பாதிப்பு என்பது இல்லை. 222 தாய்மார்களுக்கு மார்பக புற்றுநோய், 290 பேருக்கு கருப்பை வாய் புற்றுநோய், 29 பேருக்கு வாய் புற்றுநோய். இதில் ஒரு மகிழ்ச்சியான ஒரு ஆறுதல் அடையக்கூடிய ஒரு செய்தி, இவ்வளவு பேருக்கும் ஆரம்ப நிலை இருப்பதால் நிச்சயம் இந்த அரசு அவர்களை காப்பாற்றும் என்கின்ற அந்த உறுதியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.